புலிப்பாணி பரசுராமன் சித்தர் நேயர் அனைவர்களுக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனது பிறந்த நாள் November 22, 2024. இன்று சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இப்போதைக்கு உங்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். அனைத்து குடும்பம், உலகத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும் நன்றாக இருக்கணும். உலக மக்கள் இந்த சண்டை சச்சரவுகள்லாம் தீர்ந்து நல்ல இந்த குழந்தைகள்லாம் இந்த வீடியோவில் பார்க்கும்பொழுது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த சண்டைகள்லாம் இல்லாமல், இந்த படுகொலைகள்லாம் இல்லாமல் இந்த ஆண்டு பிறக்க போகிற இந்த 2025 நலமாக இருக்கணும். மக்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சீரும் சிறப்பும் ஏற்படணும். அது என்னுடைய நடராஜர் பெருமானை நான் வந்து நடராஜர் சிவகாமி சுந்தரி அவர்களை நான் வந்து மனமாற உங்களுக்கு நான் கோரிக்கை வைத்து, உங்களுடைய எந்த விதமான கஷ்டங்கள் இல்லாமல், மக்களுக்கு எந்த கொலை, பசி, பட்டினி இதெல்லாம் இல்லாமல், அதிகமாக ஆக்சிடெண்ட் எல்லாம் நடக்காமல் நல்லபடியாக மக்கள் இருக்கிறதுக்காக என்னுடைய வேண்டுதலை நான் என்னுடைய பிறந்த நாளில் வைத்துக் கொள்கிறேன். எல்லாம் இறைவன் சிறப்பாக செய்வார். அனைத்து நேயர்களும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். என்றென்றும் உங்களுடைய புலிப்பாணி பரசுராம் சித்தர் உடைய ஆசீர்வாதங்கள் மிக சிறப்பாக நீடூடி வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.